Hi friends, welcome to Regis Cooking Tamil. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் மணி ஆறு இருபது. நாங்கள் ஆறு மணிக்கே நடக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். ஆனாலும் அவ்வளோக்கா விடியலை, கொஞ்சம் இருட்டாகவே தான் இருந்துச்சு. நானும் கமலாக்காவும் சேர்ந்து தான் நடக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி எதுக்காக நாங்கள் நட நடந்து இந்த பக்கம் போனோம் அப்படின்னா, எங்கள் ஏரியாவில் எல்லாம் ஆவாரம் பூ வந்து பயங்கரமாக பூத்துருக்குது. கொத்து கொத்தாக பூத்துருக்குது. உண்மையிலே அதை பயிர் பண்ணி விளைய வச்ச மாதிரி இருக்குது. அவ்வளோ பூ ஒவ்வொரு செடியிலையும். சரி, அதெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் காலையில் கிளம்புனோம்.
எவ்ளோ கிளி?
கிளி பாருங்கள், எவ்வளோ கிளி உட்காந்துருக்கு இந்த வீட்டுக்கு மேலே. இந்த ஆவாரம் பூவை நாங்கள் எதுக்காக பறித்தோம் அப்படின்னா, கமலாக்காவுக்கு வந்து சுகர் வந்துச்சு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ, இன்னைக்கு தான் இருக்கோ?
அவங்க வந்து சுகருக்கு வந்து டேப்லெட் எடுக்கலை. இந்த ஆவாரம் பூவை தான் காய வச்சு எடுத்து வச்சுக்கிறாங்க. காலையும் சாயங்காலமும் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்றாங்க. தேன் எதுவும் சேர்க்காம சும்மா அப்படியே வ வடிகட்டி குடிச்சிக்கிறாங்களாம். அப்போ அவங்களுக்கு வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஆவாரம் பூவில் வந்துட்டு ஸ்கின்னுக்கு நல்லது, நல்ல ஸ்கின்னை வந்து பளபளன்னாக்கும், கலர் கொடுக்கும் அதை குடித்தா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ.
ஆனால் அவங்க வந்து சுகருக்காக சாப்பிட்றேன், அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு நல்லா கேட்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அழகு கலர்ல இருக்கும்.
அதனால் வந்து நிறைய பறித்தோம். ஒரு பேக் நிறச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இனி நாளைக்கு போனாலும் நாளைக்கும் கிடைக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படி பறித்து எடுத்து வச்சாச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு நமக்கு பூ கிடைக்கும். அதனால் போய் பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மத்தியானம் சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீரை. கீரையை கடையலான்னு சொல்லிட்டு மண் பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் சீரகம், பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் எடுத்துருக்க கீரை பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினது கிடையாது. நம்ம வீட்டில் சும்மா அந்த மழை பெஞ்ச உடனே நமக்கு முளைக்கும் பாருங்கள், அந்த கீரை தான் இது. இதில் பார்த்திங்கன்னா தண்டு கீரை இருக்குது, அப்புறம் வந்து காட்டுக்கீரை இருக்குது, சிலோன் கீரைன்னு சொல்லுவாங்கள்ல பசலைக்கீரை, அது இருக்குது. அப்புறம் துத்தி கீரை இருக்குது. பைல்ஸ்க்கு வந்து துத்தி ரொம்ப நல்லது. அதனால் வந்து துத்தி கீரை அது கூட இருக்குது. அது வந்து துத்திக்கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா பைல்ஸ்க்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண தேவை இருக்காது, கத்தி வைக்க வேண்டாம் துத்தி சாப்பிட்டா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அதனால் அந்த கீரையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அந்த மாதிரி கிடைக்கிற கீரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து கீரையை வேக வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா கட் பண்ணும்போதே கருத்து போயிடுது. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. இந்த வாழைத்தண்டு வந்து செவ்வாழை செவ்வாழை பழத்தோட தண்டு. இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம பொரியல் செய்யலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் மோரை ஊற்றி, தண்ணியில் வந்து கொஞ்சம் மோர் ஊற்றிட்டு இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி அதில் போட்டுக்கிறேன். அப்போ வந்து இன்னும் கருக்காமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி போட்டுட்டு நமக்கு ப்ரெஷ்ஷோ இல்லைன்னா ஏதாவது ஃபோர்க்கோ இல்லைன்னா ஒரு முள் மாதிரி வச்சுட்டு நம்ம இதை சுற்றுனோம் அப்படின்னா இதில் இருக்கிற நார்லாம் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நமக்கு நல்லா வெந்துருச்சு. அடுத்தது கீரையை கடைஞ்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீரை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பால் பாட்டில் கழுவுற ப்ரெஷ்ஷை வச்சு தான் நான் சுற்றுறேன். இதில் எல்லா நாருமே போய் சிக்கிக்கும்.
பார்த்திங்களா, எல்லாம் போய் சிக்கிரும். நம்ம அப்புறமா ப்ரஷ்ஷை க்ளீன் பண்ணிக்கலாம். பாத்திரம் கழுவும் போது நம்ம ப்ரஷ்ஷையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு மூணு சுற்று சுற்றினா போதும், நமக்கு எல்லா நாருமே சுத்தமாக வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி வந்துருக்குதுன்னு. இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். ரொம்ப ஈஸி. இதுக்கு பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் வந்து கை வச்சு கடைய, மத்து வச்சு கடையில் இந்த பிளெண்டர் வச்சு தான் நான் வந்து கடைஞ்சேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது இதில் செய்கிறது. ஒரு நாலஞ்சு வாட்டி நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு கீரை கடையல் ரெடி ஆயிரும். நான் வந்து கீரை கடையலுக்கு ரொம்ப இதை யூஸ் பண்ணுறேன். ஏன்னா மற்ற விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவ்வளோதான், கீரையை கடைஞ்சாச்சு. இப்போ இதில் உப்பு போட்டுட்டு நம்ம வந்து தாளிப்பு வடகம் வச்சுருக்கேன், அதை பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் வந்து தாளிச்சு தாளிப்பு வடகத்தை போட்டு பொரிஞ்ச உடனே அதை தூக்கி இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு கீரை கடையல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த வாழைத்தண்டை வந்து பொரியல் தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்குறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு செவந்த உடனே நம்ம வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சின்ன வெங்காயம்லாம் தாளித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வாழைத்தண்டை சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ வந்து கடலைப்பருப்பு செவக்கட்டும். அவ்வளோதான், நமக்கு கடலைப்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இதில் வந்து எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நான் சேர்க்கல. ஏன் அப்படின்னா நான் வந்து அரைக்கும் போது சேர்த்துக்குவேன், தேங்காய் அரைக்கும் போது. இப்போ கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை சேர்த்துக்க வேண்டியதான். நாங்கள் காலையில் இந்த மாதிரி நடக்க போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் பார்க்குறேன். அப்போ நான் நாளையிலேருந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அங்கே என்னென்ன மூலிகைகள் இருக்குது, அது நமக்கு எப்படிலாம் சமையலுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வரலான்ட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வாழைத்தண்டை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. தண்ணியே ஊற்ற வேண்டாம், நமக்கு வாழைத்தண்டில் இருக்க தண்ணியிலே நமக்கு வெந்துடும். நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகா இந்த நாலும் போட்டு தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு நான் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லா பொரியலுக்குமே சேர்ப்பேன். தேங்காய், சீரகம், பூண்டு, பச்சை மிளகா நல்லா வாசமாக இருக்கும். பிள்ளைங்க வந்து பொரியலில் இருக்கிற பச்சை மிளகாயை தூக்கி எறிய வேண்டாம், ஏன்னா இதிலே நமக்கு அரைப்பட்டுரும். அப்போ வந்து அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இதை தேங்காயை போட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா ரெண்டு கிண்டு கிண்டி நம்ம எடுத்துட வேண்டியது. அவ்வளோதான், நம்மளுடைய மத்தியான சமையல் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம தைக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குது, அதை போய் நம்ம பார்க்கலாம்.